ஹலோ சார், வணக்கம் சார். ரொம்ப சிறப்பானதொரு திறனாய்வு. ரொம்ப ஒரு மரபணு சார்ந்த ஆய்வு புத்தகத்தை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லணும் அப்படின்ற போது அது ரொம்ப எளிமையாக சொன்னீங்க. நீங்கள் சொன்ன எடுத்துக்காட்டுகள் எல்லாமே ரொம்ப சாதாரணமாக எந்த ஒரு அடிப்படையும் தெரியாதவங்க கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அந்த ஸ்பென்சர் வெல்ஸோட ஆய்வுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா சமீபத்தில் அந்த வரலாறு ஒரு மிகப்பெரிய ஆதாரபூர்வமான கட்டமைப்பு பெறத்துக்கு இவரோட ஆய்வு ரொம்ப முக்கியமானது. நானும் என்னோட ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம் டீச்சர் அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் அதில் கலந்துக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அது சம்மந்தமாக நிறைய உரையாடுவோம். அந்த வகையில் சேப்பியன்ஸ் நூலாகட்டும், ஏர்லி இண்டியன்ஸ் ஆகட்டும், இப்போ ஜேஓசி சாரோட ஆர் பாலகிருஷ்ணன் சாரோட ஜேஓசி ஆகட்டும், இந்த ஸ்பென்சர் வெல்ஸோட ஆய்வுகளை வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்தி தான் சொல்லியிருப்பாங்க. இதில் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆரிய அவங்களோட அந்த டிஎன்ஏ பற்றி சொல்லும்போது லேட்டாக சொன்னதுக்கான ஒரு எதிர்ப்பு இருந்தது அப்படின்றத அவரும் பேசும்போது சொன்னார் இல்லையா? அதை வந்து ஒரு குறிப்பால் உணர்த்தி இருப்பார் டோனி ஜோசப். எப்படின்னா, எனக்கு எப்படி ancestral South Indian, ancestral North Indian ரெண்டு மூதாதையர் தேவைப்பட்ட போது ஆன்சி ஆன்செஸ்ட்ரல் சவுத் இண்டியன் தேவைப்பட்டுச்சு. ஆனால் ஆன்சி ஆன்செஸ்ட்ரல் நார்த் இண்டியன் தேவைப்படலை. ஆனால் இந்த அரசியல் வந்து அதை வைக்க சொல்லி ஒரு கட்டாயம் அழுத்தம் இருந்தது அப்படின்றத அதில் வந்து சொல்லியிருந்திருப்பார். ஸோ இந்த மரபியல் சார்ந்த ஆதாரங்கள்ன்றது இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரம். நீங்கள் சொல்கிற மாதிரி தொல்லியல் சார்ந்த ஃபாசில்ஸ் இதெல்லாம் மேலே கட்டமைக்கக்கூடிய இந்த வரலாற்றை நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக எதிர்த்துட்டு போயிட முடியாது அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரமாக இந்த ஆய்வு, அவரோட நூல் உண்மையிலேயே ரொம்ப நாளாக வாசிக்கணும்னு நினச்ச நூல். கண்டிப்பாக இந்த நீங்கள் சொன்னதுக்கப்புறம் வாசிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இன்னுமே நீங்கள் ஆர்வத்தை தூண்டி விட்டுருக்கீங்க, எங்கேருந்து ஆஸ்திரேலியா எப்படி போனாங்க அப்படின்றது. இது டோனி ஜோசப் ஒரு மேப் மாதிரி போட்டிருப்பாரு, எங்கேருந்து எங்கே அந்த டிஎன்ஏ பயணிச்சது அப்படின்றது. அதை அவர் இவரோட ஆய்வை சுட்டி காட்டி தான் அவர் இது பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரிஜினல் புக்கே படிக்கும்போது நமக்கு இன்னும் ஒரு டீட்டெயில் கிடைக்கும் அப்படின்றது இதாக இருந்துச்சு. அப்புறம் அந்த சசீந்திரன்றவர் பேசினவர் வந்து கொஞ்சம் யூடியூப்பில் அரைக்குறையாக கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு. அவர் ஆர் பாலகிருஷ்ணன் சார் அந்த மாதிரி எங்கேயுமே அந்த இடத்துல குறிப்பிடலை. இன்னும் சொல்லப்போனால் நீங்களும் தான் சொன்னீங்க, அந்த ஹரப்பன் நாகரிகம் உண்டு பண்ணினவங்க இங்கே எங்கேருந்தோ வந்து நாகரிகம் அடைஞ்ச மக்கள் வந்து இங்கே அந்த ஒரு கட்டமைக்கலை மாறா அந்த போலன் பாஸில் இருக்கிற அந்த மெகர்கர் அப்படின்ற குடியிருப்பு பல்வேறு விதமான லேயர், எப்படி அந்த மக்கள் வேட்டையாடி சமூகமாக இருந்தாங்க, அடுத்து எப்படி விவசாய குடும்பமாக இருந்தாங்க, அடுத்து எப்படி அதை உயரமான பகுதியிலேருந்து இறங்கி பெரிய சமவெளி பகுதியில் குடியிருப்புகளை உருவாக்குனாங்கன்ற லேயர்ஸ் வரையும் அங்கே எக்ஸ்கவேட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சர்வசாதாரணமாக மறுத்துட்டு போக முடியாது. அவர் அங்கேருந்து தான் இங்கே வரையும் நீளுதுன்னு சொல்லியிருப்பாரே தவிர எந்த இடத்துலையும் வைகையிலேருந்து அங்கே போகுது அப்படின்னு சொல்லலை. எல்லாமே தரவுகள் மேலே கட்டமைக்கப்பட்ட வரலாறு. இதை மறுக்கிறவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டே குரூப்பு தான். ஒன்று, நாங்கள் இங்கேயே முளைச்சோன்னு சொல்கிற ஒரு குரூப்பு, இன்னொன்று ஆரியர்கள் நாங்கள் வெளியிலேருந்து வந்தோம் அப்படின்றத எதிர்க்கிற குரூப்பு. எல்லாமும் தாண்டி எல்லாரும் வெளியிலேருந்து வந்தவங்க தான் அப்படின்றது தான் அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா தியரி. இப்போ அது ப்ரூவ்டும் கூட. இன்னமும் இதை அவங்க எதுக்கணும்னு சொன்னால் வேறு விதமான ஆய்வுகள், அதுக்கான தரவுகளை அவங்க முன்வைத்து எதிர்க்கணும். நீங்கள் அதை ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நன்றி சார். விரைவில் நான் இதை ஒரு முகநூலில் பதிவாகவும் போடணும்னு நான் விரும்புகிறேன். ரொம்ப வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி sir. Thank you. Hello sir, வணக்கம் சார். ரொம்ப.